ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முதல் நாள் மிச்சமான சாதத்தை அடுத்த நாள் எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முன்னெல்லாம் சாதம் மிச்சமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் தாளித்து தருவாங்க. அப்போல்லாம் வீட்டில் ஃப்ரிட்ஜும் இருக்காது. இந்த மாதிரி முதல் நாளே புளி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா அடுத்த நாள் முடியும் கெடாமல் இருக்கும். அந்த மாதிரி எப்படி நம்ம சாதத்தை தாளிக்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு எலுமிச்சை அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துருங்க. இதை எடுத்து தனியாக வச்சிருங்க. இந்த சாதம் நான் காலையில் வடித்தது. நான் சாதம் வடிக்கும்போது கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் வடிப்பேன். அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு அடுத்த நாள் முடிவு கெடாமல் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எங்கள் அம்மா வந்து கல் உப்பு தான் சேர்ப்பாங்க, ஆனால் நான் இப்போ தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம புளி கரைச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாதத்தோடு சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி மாதிரி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வர வரன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இதை சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு எடுக்க போகிறோம். சாதம் கொஞ்சம் கொல கொலன்னு இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வெயில் காலத்தில் ஃப்ரிட்ஜிலேயே வச்சுக்கலாம், ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் அடுத்த நாள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மூடி நம்ம வெளியிலேயே வச்சிடலாம். வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 3 பச்சை மிளகாவை நீளமாக சீவிட்டு சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கிக்கலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக போட்ட முடியும். இந்த மாதிரி தாளித்த சாதத்துக்கெலாம் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது நான் அடுத்த நாள் மதியம் செய்கிறேன் இந்த சாதத்தை. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வெளியே வைக்கிறது அப்படின்னா காலையிலேயே செஞ்சுருங்க. சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போது நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அடுத்த நாளும் சாதம் ரொம்பவே நல்லா இருக்குது. இது வெளியே வச்சாலும் நல்லாவே இருக்கும். ஆனால் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போது நல்லா சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக மல்லி தலையை தூவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட டேஸ்டியான பழைய சாதம் தாளிக்கிற ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. Thank you.